சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Hamas இன் தலைவரை கொன்ற Israel Gaza வில் மீண்டும் வெடித்த போர், Gaza வின் தலைமை அப்படியே உள்ளது, முழுமையாக செயல்படுகிறது Hamas அறிவிப்பு, Gaza வில் அழிப்பு போருக்கு அமெரிக்கா உடந்தையாக உள்ளது Hamas குற்றச்சாட்டு, மூழ்கடிக்கப்பட்ட ஈரானிய உளவுத்துறை கப்பல் செய்திகளை மறுக்கும் அமெரிக்கா, புடின் ட்ரம்ப் இடையே பேச்சுவார்த்தை ஒப்புக்கொள்ளப்பட்ட 30 நாள் ஒப்பந்தம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி Hamas அமைப்பு செயல்படவில்லை என கூறி Gaza மீது Israel மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. Gaza மீது Israel போர் விமானங்கள் அதிரடி தாக்குதலை நடத்திய நிலையில் Gaza வில் Hamas இன் தலைவர், அமைச்சர், உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் டைரக்டர் ஜெனரல் உட்பட 400 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். Israel இன் இந்த தாக்குதலால் அங்குள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிவதோடு உயிரை காப்பாற்றுவதற்காக மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடுகின்றதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. Gaza வின் 12 இடங்களை குறிவைத்து Israel விமானப்படையின் விமானங்கள் குண்டுகளை வீசியிருக்கின்றன. Gaza வில் உள்ள Deir al Balah, Khan Younis, Rafah மற்றும் அதனை சுற்றியுள்ள பல இடங்களில் Israel ஆனது இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் ஏராளமான மக்கள் இறந்திருக்கிறார்கள். குடியிருப்பு பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் குழந்தைகள், பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் கொத்து கொத்தாக பலியாக இருக்கிறார்கள். மேலும் ஏராளமானவர்கள் காயமடைந்தும் இருக்கிறார்கள். இதற்கிடையேதான் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது Israel இன் இந்த தாக்குதலில் Hamas அமைப்பின் முக்கிய தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி Gaza வில் செயல்பட்டு வருகின்ற Hamas அமைப்பின் தலைவர் இசாம் அல் தல்லிஸ், உள்நாட்டு விவகாரத்துறை அமைச்சகத்தின் தலைவர் மஹூத் அபு வாட்பா, உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் அதிகாரியான டைரக்டர் ஜெனரல் பஜாத் அபு சுல்தான் ஆகியோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனை Hamas அமைப்பு உறுதி செய்தும் இருக்கிறது. இது தொடர்பாக Hamas அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், Gaza வை ஆக்கிரமித்துள்ள சியோனிஸ்ட் விமானப்படை நடத்திய தாக்குதலில் இந்த தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தாக்குதல் காரணமாக Gaza வில் உள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கும் வகையிலான சூழல் அங்கு இல்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவமனையில் இட நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மருந்து மாத்திரை தட்டுப்பாடும் இருக்கிறது. இதனால் பலி எண்ணிக்கை என்பது அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதேவேளை Hamas இன் தெஹ்ரான் பிரதிநிதியான ஹாலித் ஹதூமி பாலஸ்தீனத்தின் தலைமையை வெளிப்புற சக்திகள் தீர்மானிக்க Hamas அனுமதிக்காது என்று கூறினார். Gaza வின் தலைமை அப்படியே இருக்கிறது என்பதோடு அது முழுமையாக செயல்படுகிறது என்பதையும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். ஹடோமி Israel Gaza வின் நீர் விநியோகத்தை 15 நாட்களாக துண்டித்திருப்பதாகவும் ஆனால் முஸ்லிம் உலகம் இன்னமும் அமைதியாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். Israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மிகவும் கொடூரமான முறையில் மீறியதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். Hamas ஆனது உலக அளவில் Israel இனுடைய கதையை தோற்கடித்திருப்பதாகவும் Israel தன்னுடைய 6000 வீரர்களின் இழப்பை ஒப்புக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனர்கள் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்றும் Gaza மக்கள் Hamas உடன் உறுதியாக நிற்கிறார்கள் என்றும் கடூமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். Hamas தலைவர் யாக்கியா சின்வார் 3 நாட்கள் பட்டினியால் வாடிய போதும் இஸ்ரேலிய கைதிகளை Hamas இஸ்லாமிய கொள்கைகளின்படி நடத்தியதாகவும் அவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்ததாகவும் வலியுறுத்திய அவர், ஹமாஸால் விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். பாலஸ்தீனத்தின் தலைமையை வெளிப்புற சக்திகள் தீர்மானிக்க Hamas ஒருபோதுமே அனுமதிக்காது என்று கூறிய அவர், Gaza வின் மறுகட்டமைப்பை ஒரு தொழில்நுட்ப குழுவிடம் ஒப்படைப்பதற்கு Hamas அமைப்பு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் Gaza வின் தலைமை அப்படியே இருக்கிறது என்பதோடு அது முழுமையாக செயல்படுகிறது என்பதையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் Gaza மீதான Israel இன் கொடிய தாக்குதல்கள் குறித்து அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்திருப்பது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அழிவு போரில் அமெரிக்காவின் நேரடி பங்காளித்துவத்தை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி Hamas அமைப்பு கூறுகிறது. Gaza வில் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் செல் தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவதற்கு முன்பு Israel அமெரிக்காவிடம் ஆலோசனை நடத்தியதாக வெள்ளை மாளிகையே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் பல குழந்தைகள் உட்பட 400க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். Hamas இன் செய்தி தொடர்பாளர் அப்துல் லதீப் அல்ஹானு அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்திருப்பது Israel உடனான அமெரிக்காவின் அப்பட்டமான உடந்தை என்பதோடு அமெரிக்காவின் Israel சார்பையும் இது அம்பலப்படுத்துகிறது என்று தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் வரம்பற்ற அரசியல் மற்றும் ராணுவ ஆதரவுடன் Israel Gaza வில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை படுகொலை செய்வதற்கு அமெரிக்கா முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஜனவரி மாதம் மேற்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதன் நோக்கம் எதிர்கால பேச்சுவார்த்தைகளுக்கு புதிய விதிமுறைகளை விதிப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். Hamas இன் மற்றும் ஒரு மூத்த அதிகாரியான சமி அபு சூக்ரி இஸ்ரேலிய ஆட்சி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அளித்து Gaza மக்களின் இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு புதிய ஒப்பந்தத்தை திணிக்க முயல்கிறது, இதன் மூலம் எதிர்ப்பு குழுக்கள் சரணடைவது உறுதி செய்யப்படுகிறது என கூறினார். நெதன்யாகுவின் இலக்கு அடையப்படாது என்பதை குறிப்பிட்ட அவர், இந்த புதிய சுற்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய கைதிகளுக்கு மரண தண்டனை விதிக்க வழிவகுக்கும் என்றும் எச்சரித்திருந்தார். மறுபுறம் செவ்வாய்க்கிழமையன்று அமெரிக்க ராணுவம் ஈரானிய உளவுத்துறை கப்பலை செங்கடலில் மூழ்கடித்ததாக வெளியான செய்திகளை அமெரிக்க ராணுவ அதிகாரியை மேற்கோள் காட்டி இரண்டு அமெரிக்க ஊடகங்கள் மறுத்திருக்கின்றன. அமெரிக்க ராணுவ அதிகாரியை மேற்கோள் காட்டி இரண்டு அமெரிக்க ஊடகங்கள் அமெரிக்க ராணுவம் ஈரானிய உளவுத்துறை கப்பலை செங்கடலில் மூழ்கடித்ததாக வெளியான செய்திகளை முழுவதுமாக மறுத்திருக்கின்றன. செவ்வாய்க்கிழமையன்று உள்ளூர் நேரப்படி நியூஸ்மேக்ஸ் வலைதளமும் வாஷிங்டன் எக்ஸாமினரும் அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரியை மேற்கோள் காட்டி ஈரானிய உளவுத்துறை கப்பலான யாக்ரோஸ் ஈரானில் உள்ள பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்தி வெளியிட்டன. முன்னதாக இஸ்ரேலிய ஆட்சியின் குண்டுவீச்சுடன் ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈரானிய உளவுத்துறை கப்பலான யாக்ரோஸை அமெரிக்கா செங்கடலில் மூழ்கடித்ததாக சவுதி ஊடக நிறுவனமான அல்ஹதாத் செய்தி வெளியிட்டிருந்தது. நியூஸ்மேக்ஸ் வலைதளம் இது பிழையான செய்தி அப்படின்னு சொல்லியும் பிராந்தியத்தில் அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தது.
இறுதியாக உக்ரைனில் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு புடினும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதேவேளை ஒரு விரிவான சமாதான திட்டத்தை நோக்கி முன்னேறுவதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகள் உடனடியாக தொடங்கும் எனவும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இரு தலைவர்களுக்கும் இடையே நீண்ட தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து ரஷ்ய ராணுவம் உக்ரைன் எரிசக்தி உள்கட்டமைப்புகளுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று புடின் உத்தரவிட்டதாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டிருக்கின்ற ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உக்ரைன் செயல்படுத்த தயாராக இருப்பதாக கூறிய அமெரிக்க ஆதரவுடன் கூடிய 30 நாள் போர் நிறுத்த முன்மொழிவை ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஏற்கவில்லை என்றே தெரிய வந்திருக்கிறது. மேலும் 30 நாட்கள் போர் நிறுத்தம் என்பது உக்ரைன் அதிக வீரர்களை திரட்டவும் தன்னை மீண்டும் ஆயுதமாக்கவும் ஒரு வாய்ப்பாக அமையும் என ரஷ்ய ஜனாதிபதி கவலை தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி போர் நிறுத்தம் தொடர்பான எந்த ஒரு தீர்வும் உக்ரைனுக்கு அனைத்து ராணுவ மற்றும் உளவுத்துறை உதவிகளை நிறுத்தியதன் பின்னரே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் புடின் வலியுறுத்தி இருக்கிறார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவின் மிகப்பெரிய மோதலாக உருவெடுத்திருக்கின்ற ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முதல் படி அப்படின்னு சொல்லி நம்புகின்ற 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளுமாறு ட்ரம்ப் புடினை வலியுறுத்தி இருக்கிறார். இந்த போர் லட்சக்கணக்கான மக்களை கொன்றுள்ளது அல்லது காயப்படுத்தி இருக்கிறது. பில்லியன் கணக்கானவர்களை இடம்பெயரவும் வைத்திருக்கிறது. தற்போதைய இந்த தொலைபேசி உரையாடல் உக்ரைனுக்கு லேசான ஒரு நிம்மதியை அளிக்கும் என்றே கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.